பாருங்க, இந்த மாதிரி ஒரு கயிறு, கருப்பு கலர் கயிறில் அங்கங்கே மணி வந்து கோர்த்துருக்கு. நல்லா கவனிங்க. ஒரு முறை போயிட்டு வந்தால் ஒரு ரவுண்டு மணிக்கு இன்னொரு மணிக்கு நடுவில் சுமார் ஒரு அடி கேப் இருக்குது. அது நகராமல் முடிச்சு போட்டிருக்குது. இந்த மூக்கு கிட்ட ஒரு மணி இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து கண்ணடிக்கணும். ஒரு 38 வகையான படங்கள் இருக்குதுங்க. 38 வகையான இந்த மாதிரி படங்கள் இருக்குது. கண் பரிசோதனை புத்தகம். இந்த புத்தகமும் ஒரு கண்ணாடியும் இது இருந்தால் தான் இந்த பயிற்சி நம்ம பண்ண முடியும். கண்ணாடி கழட்டிட்டு சாதாரண கண்ணில் பார்க்கும் பொழுது தெரியாது. இந்த கண்ணாடி மாட்டிட்டா எல்லாருக்கும் தெரியுங்களாமா. அந்த மாதிரி டிசைன் பண்ண ஒரு ஸ்பெஷல் சிறப்பு கண்ணாடி. அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி த்ரெட் அண்டு பீட்ஸ் ப்ராக்டிஸ்ன்னு பேருங்க. கயிறு மற்றும் மணி பயிற்சி. பாருங்க, இந்த மாதிரி ஒரு கயிறு, கருப்பு கலர் கயிறில் அங்கங்கே மணி வந்து கோர்த்துருக்கு. ஒரு மணிக்கு இன்னொரு மணிக்கு நடுவில் சுமார் ஒரு அடி கேப் இருக்குது. அது நகராமல் முடிச்சு போட்டிருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. ஒரு கயிறு, இந்த கயிறில் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு இடத்துல ஒரு மணி பாசி கோர்த்துருக்கு. அது நகராமல் இருக்கிறதுக்கு முடிச்சு போட்டிருக்கு. இப்படி இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தயார் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கயிறு வாங்கி நீங்கள் இந்த மணி கட்டலாம். அப்படி இல்லைன்னா இந்த துணி காய போடுறக்கெல்லாம் நம்ம ஒரு கயிறு கட்டுறோம் இல்லைங்களா, அது வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதை முடிச்சு போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு அடிக்கு வரைக்கும் முடிச்சு போடலாம். ஆக மொத்தம் இதாங்க கான்செப்ட்டு. நீங்கள் என்னமோ பண்ணி ரெடி பண்ணுங்க. ஒரு கயிறு வேணும். அந்த கயிறில் ஒவ்வொரு ஒரு அடிக்கும் ஒரு பொருள் இருக்கணும். முடிஞ்சால் கலர் மாறி மாறி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு வழி இல்லைன்னா ஒரே கலரை நீங்கள் வச்சுக்கலாம். ஆக மொத்தம் கான்செப்ட் என்னென்னா, ஒரு கயிறு, அதில் ஒரு அடிக்கு ஒருக்கா ஒரு இடத்துல வந்து ஒரு புள்ளி இருக்கணும். இதாங்க கான்செப்ட். இதை வச்சு நாம் இப்போது கண்ணாடி கழட்டு பயிற்சி பண்ண போகிறோங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு நுனியை கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் எங்காவது ஒரு கதவு இல்லை ஒரு ஆணியில் மாட்டிடுறீங்க. மாட்டிட்டு இன்னொரு நுனியை வந்து நம்ம மூக்குக்கு பக்கத்தில் வச்சுக்கணும். பாருங்கள், அது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது, அப்படி கொஞ்சம் தொங்கலாக இருக்கணும். இதை வந்து ஒரு இடத்துல போய் கட்டிடுறோங்க. இது ஒரு பக்கம் கட்டிடுறோம், ஒரு பக்கம் பிடிச்சிக்கிறோம். நடுவில் பார்த்தீங்கன்னா தொங்கலாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தொங்கலாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது. இதை கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதான் மூக்கு பக்கத்தில் இருக்குது. சும்மா கற்பனை பண்ணுங்களேன். பாருங்கள், இந்த மாதிரி தொங்கலாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது. இப்படி தொங்கலாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மூக்கு கிட்ட ஒரு மணி இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து கண்ணடிக்கணும். அடுத்த மணியை பார்த்து கண்ணடிக்கணும். அப்போ என்ன ஆகும், உங்கள் கண் பார்வை வந்து அப்படி கீழே போய் இப்படி மேலே வரும். முதல் மணியிலிருந்து ஒவ்வொரு மணியாக பார்க்கணும், பிளிங்க் பண்ணணும், கண்ணடிக்கணும். இப்படி கடைசி மணி வரைக்கும் போயிட்டு திரும்ப ஒவ்வொரு மணியாக கண்ணடிச்சிட்டு திரும்ப இந்த இடத்துக்கு வரணும். இதாங்க பயிற்சி. இப்படி நீங்கள் முதல்ல வந்து ஒரு கண்ணை அடைச்சிட்டு பண்ணணும், அடுத்து இன்னொரு கண்ணை அடைச்சிட்டு பண்ணணும், இன்னொன்று ரெண்டு கண்ணுலையும் பண்ணணும். இப்படி விதவிதமாக நம்ம பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வீட்டில் போய் செய்யுங்க. நண்பர்களே, இப்போ இந்த கயிறில் மணியை மாட்டிட்டு நான் பாருங்கள் ஒரு இடத்துல கட்டியிருக்கிறேன். கட்டி இழுத்து கொண்டு வந்து இங்கே பாருங்கள், ஆள்காட்டி விரலில் 2-3 சுற்று சுற்றிட்டு கட்டை விரலை பிடிச்சி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். பாருங்கள், மூக்குக்கிட்ட வச்சுக்கிறேன். இப்போ இது தொங்கிட்டு இருக்குது. நான் மொட்டை மாடியில் பயிற்சி பண்ணுறதுனால இது லேசாக ஆடும் காற்றுக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அது ஆடாமல் இருக்கிற மாதிரி இடத்துல செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தொங்கிட்டு இருக்கணும். இப்படி நீளமாக இழுத்துட்டு இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது, தொங்கிட்டு இருக்கணும். ரொம்ப தொங்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. இதான் கணக்கு. பாருங்கள், இப்போ அளவாக இருக்குது. இப்போது மூக்கு கிட்ட இப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கண்ணை அடைக்கிறோம், இன்னொரு கண்ணில் முதல் மணியை பார்க்குறோம், பிளிங்க் பண்ணுறோம், கண்ணடிக்கிறோம். அடுத்த மணியை பார்க்குறோம், கண்ணடிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மணியாக பார்க்கணும், கண்ணடிக்கணும், கண்ணடிக்கணும். இப்படி அந்த கடைசி மணி வரைக்கும் பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் ஒவ்வொரு மணியாக ரிட்டன் வரணும். இங்கே வந்துட்டோம். இது ஒரு சுத்து. இந்த மாதிரி 5 முறை செய்யணும். 5 முறை செஞ்சால் ஒரு பயிற்சி முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 4 முறை பயிற்சி பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. பாருங்கள், இப்படி என்ன பண்ணுறேன், வலது கண்ணை அடைச்சிக்கிட்டு இடது கண்ணில் பார்க்குறேன். பார்த்து முடிச்சதுக்கப்புறமா இப்போ இடது கண்ணுக்கு நான் மாற்றுறேன். மாற்றிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் பார்க்குறேன். இப்போ என்ன பண்ணுறேன், ரெண்டு கண்ணில் பார்க்குறேன். நல்லா கவனிங்க. ஒரு முறை போயிட்டு வந்தால் ஒரு ரவுண்டு. இந்த மாதிரி 5 முறை செஞ்சால் ஒரு பயிற்சி முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஈஸியாக இருக்கும், நீங்களே வீட்டில் பண்ணலாம். இதை செஞ்சு பாருங்கள். இதை செய்கிறனால உங்கள் கண்களுக்கு சக்தி கிடைத்து கண்ணாடியை கழட்டி விடலாம். கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்கிறது. எளிமையான பயிற்சி, எல்லாருமே வீட்டிலேயே செய்யலாம். இது நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த பயிற்சிக்கு பெயர் 38 தட்டு கண் பரிசோதனை, 38 பிளேட் ஐ செக்கிங். இங்க பாருங்க, அதாவது ஒரு 38 வகையான படங்கள் இருக்குதுங்க. 38 வகையான இந்த மாதிரி படங்கள் இருக்கு. 38 வகையான ஃபோட்டோ, கலர் கலராக புள்ளி புள்ளியாக இருக்கும். இப்படி வந்து 38 வகையான ஃபோட்டோ இருக்கும். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். 38 படங்கள் இருக்கிற, கலர் கலராக படங்கள் இருக்கிற ஒரு புத்தகம் இருக்குது. கண் பரிசோதனை புத்தகம். 38 தட்டு பிளேட், 38 பிளேட் கண் பரிசோதனை புத்தகம். இந்த புத்தகமும் ஒரு கண்ணாடியும் இது இருந்தால் தான் இந்த பயிற்சி நம்ம பண்ண முடியும். இதை வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேங்க. இந்த 38 அந்த ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, இந்த பயிற்சி குறிப்பாக யாருக்குன்னு கேட்டிங்கன்னா நிறக்குருடு இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக கலர் பிளைண்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. உடனே சில பேர் நமக்கு அது இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த புத்தகத்தை வாங்கி அதை பார்த்து கண்ணாடி போட்டு பார்த்தாதான் நமக்கு நிறக்குருடு இருக்கா இல்லையாங்கிறதே தெரியும். பல பேர் அது தெரியாமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பாருங்க, இதில் 38 படம் இருக்குது. கலர் கலராக புள்ளி புள்ளியாக புள்ளியாக இருக்கும். நல்லா கவனிங்க. இந்த 38ஐயும் ஒருத்தர் பார்க்கணும். நல்லா கவனிங்க. மஞ்சள் விளக்கு இருக்குந்தா பார்க்கணும். இந்த ஒயிட் லைட்டில் பார்க்கக்கூடாது, முக்கியமான விஷயம். மஞ்சள் விளக்கு, குண்டு பல்பு இருக்கு இல்லைங்களா, அது போட்டுட்டு இதை பார்க்கணும். இந்த 38 தட்டு படத்தையும் ஒருத்தர் பார்த்து அது கரெக்டாக சொல்லிட்டாருன்னா அவருக்கு கண்கள் அருமையாக இருக்குன்னு அர்த்தங்க. கண்களில் எந்த குறைபாடும் இல்லைன்னு அர்த்தம். இந்த 38ல் சிலது தெரியுது, சிலது தெரியல. சிலது தெரியுது ஆனால் கலர் மாறி தெரியுது. அப்படிங்கும் பொழுது அவர்களுக்கு கண்ணில் குறைபாடு இருக்குங்கிறத இந்த புத்தகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியுங்க. அப்போது 3 விதமான இந்த புத்தகத்தை பார்க்கும்போது 3 விதமான விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, எல்லா 38 அட்டையும் கிளியராக ஒருத்தருக்கு தெரிஞ்சால் இவர் நார்மல், ஹெல்த்தி. ஒரு சிலது தெரிஞ்சு தெரிலன்னா சில பேருக்கு ரெட் அண்டு கிரீன் டிஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. சிவப்பு பச்சை பிரச்சனை. அதாவது சிவப்பு வந்து பச்சையாக தெரியும், பச்சை வந்து சிவப்பாக தெரியும். இல்லை சிவப்பு அதாவது சிவப்பு பச்சையில் மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், மற்ற கலர்லாம் நிறமெல்லாம் ஒழுங்காக தெரியும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு எந்த நிறமும் தெரியாதுங்க, எல்லா நிறம் மாறி மாறி தெரியும். ஸோ புரிஞ்சுக்கங்க. மொத்தம் 3. நார்மல், மொத்தமாக தெரியாமல் இருக்கிறது, எந்த கலரும் தெரியாமல் இருக்கிறது. சிவப்பு பச்சை மட்டும் தெரியாமல் இருக்கிறது. இதை வந்து இந்த புத்தகத்தை வச்சு இந்த கண்ணாடியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த புத்தகம் கண்ணாடியும் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, இது இந்த பயிற்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மீண்டும் சொல்கிறேன், வெள்ளை பல்பு இருக்கக்கூடாது, குண்டு பல்பு மஞ்சள் பல்பு தான் இருக்கணும். அதில் உட்காந்துட்டு இந்த 38ஐயும் ஒருத்தர் பார்க்கணும். பார்த்துட்டு பாருங்கள், அது பார்க்குற புள்ளி புள்ளியாக இருக்குங்க. அதுக்குள்ளே நம்பர் எழுதியிருக்கும், 7 12 இது மாதிரி நம்பர் எழுதியிருக்கும். பார்த்து கரெக்டாக சொல்லணும். நம்பரும் சொல்லணும், அதோட கலர் நிறமும் சொல்லணும். இப்படி வெறும் நம்பர் மட்டும் கொடுக்கறதுனால என்ன ஆகுது தெரியுங்களா? இப்போ பயிற்சியில் சில பேர் என்ன பண்ணுறாங்களாமா, மனப்பாடம் பண்ணிடுறாங்களாமா. முதல்ல 2, ரெண்டாவது 5 மனப்பாடம் பண்ணிட்டு அதை சொல்லிடுறாங்களாமா. புரிஞ்சுக்குங்க, இந்த மாதிரி பயிற்சியில் பிட்டடிக்கிறது, ஏமாத்துறதுன்னா அது நம்மளை ஏமாற்றிக்கிற மாதிரி. அவார்டு ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல, நம்ம நோயை குணப்படுத்துறதுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சில பேர் இந்த மாதிரி பயிற்சிக்காரவங்க என்ன பண்ணுறாங்களாமா, இந்த மாதிரி அட்டையை காட்டும் பொழுது முதல் வந்து 7, ரெண்டாவது மனப்பாடம் பண்ணிட்டு கரெக்டாக சொல்லிட்டு கண்ணு சரியாயிருச்சுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்களாமாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, சில இடங்கள்ல நம்பர் இருக்குங்க, 7 2ன்னு இருக்கு இல்லைங்களா? சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஒரு வரைபடம் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்காக. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களா, விரலை வச்சு பாருங்கள் இது எந்த பக்கமாக போகுது அப்படின்னு அந்த கலரை வந்து ஒரு பாம்பு மாதிரி நெளிஞ்சு போகும். இப்போ விரலை வச்சு காட்ட சொல்லுவாங்களாமா. இதை மனப்பாடம் பண்ண முடியாது இல்லையா? இப்படி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சிலதில் ஒன்றுமே இருக்காது. அப்போ நம்ம என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், என்னமோ இருக்குது நமக்கு ஒன்றும் தெரில போல் இருக்குன்னு 8ன்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பயிற்சிங்க, டெஸ்ட். இது எல்லாரும் பண்ணலாம். நிறக்குருடு அப்படிங்கிறக்காக நிறக்குருடு இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு இல்லைங்க. ஒரு தடவை இந்த புக்கை வாங்கி இந்த கண்ணாடி வாங்கி பார்த்துட்டா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் நமக்கு நிறக்குருடு இருக்கா இல்லையான்னு. இந்த கண்ணாடி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த 38 பிளேட்டை பார்க்குறீங்க. பார்த்துட்டு 1 முதல் பிளேட்டில் 7ஆம் நம்பர் இருந்துச்சு, ரெண்டாவது பிளேட் அப்படி எழுதி வச்சுக்கிட்டு இப்போ கண்ணாடி போட்டு பார்த்தா நல்லா கவனிங்க. இந்த கண்ணாடி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்ணாடி போட்டுட்டா நிறக்குருடு இருக்கிறவங்களுக்கும் அந்த நிறம் வந்து கரெக்டாக தெரியுங்களாமாங்க. அதுக்கான ஸ்பெஷல் கண்ணாடி. புரிஞ்சுங்களா? கண்ணாடி கழட்டிட்டு சாதாரண கண்ணில் பார்க்கும் பொழுது தெரியாது. இந்த கண்ணாடி மாட்டிட்டா எல்லாருக்கும் தெரியுங்களாமா. அந்த மாதிரி டிசைன் பண்ண ஒரு ஸ்பெஷல் சிறப்பு கண்ணாடி. அப்போ நமக்கு நாமே செக் பண்ணி பார்த்துக்கணும். இந்த 38ஐயும் ஒரு தடவை பார்க்கணும், அப்புறம் கண்ணாடி போட்டு பார்க்கணும். ஒரு படத்தை பார்க்குறோம், வெறுங்கண்ணில் பார்க்குறோம், கண்ணாடி போட்டு பார்க்குறோம், கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். முதல்ல வெறுங்கண்ணில் பார்த்த மாதிரி இருக்குதா இல்லையான்னு. இப்படி 38 கன்ஃபார்ம் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், எது தெரியுது தெரிலன்னு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு, இந்த சொன்ன பார்த்தீங்களா 15 பயிற்சி, இந்த 15 பயிற்சியை திரும்ப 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 செய்யும் பொழுது 30 நாளுக்கு அப்புறம் பார்த்தா கண்ணாடி இல்லாமையே இதில் இருக்கிற எல்லா படங்களும் தெளிவாக நிறத்தோடு சரியாக தெரியும்.
இதுதான் கண்ணு கெட்டு போயிருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான சோதனை பண்ணுறது இதுதான். சரியாயிருச்சுங்கிறத கன்ஃபர்மேஷன் நமக்கு உறுதிப்படுத்துறதும் இந்த இதுதான். அதுக்காக பாருங்கள், 38 அட்டைகள், 38 Plates, 38 அட்டைகள் இருக்கிற படங்கள் இருக்கிற ஒரு புத்தகம், கண் பரிசோதனை புத்தகம், 38 தட்டு கண் பரிசோதனை புத்தகம் மற்றும் அதற்கு ஸ்பெஷல் கண்ணாடி. இது வந்து பயிற்சி. இந்த பயிற்சியை தினமும் கடைசியாக சூரியன் மறையிறதுக்கு முன்னால் கடைசியாக ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு இன்றைக்கி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான புத்தகமும் கண்ணாடியும் தான் இதுங்க. இந்த புத்தகமும் கண்ணாடி ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நிறைய பொருளெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, இது எல்லாமே சேர்த்து இந்த சுஜோக் அக்குபஞ்சர், அட்டை, நிற அட்டை, அந்த கயிறு மணி, இந்த மாதிரி இந்த 2 நாளில் 15 பயிற்சிகள், இதற்காக சொல்லப்பட்ட எல்லா பொருள்களையும் ஒரு டப்பாவில் போட்டு பந்து உட்பட இதெல்லாம் தனித்தனியாக நீங்களே தேடினா கிடைக்காது அப்படிங்கிறக்காக இந்த வகுப்பு நடத்திட்டு இருக்கும் பொழுதே அந்த பொருள்களையெல்லாம் எங்கெங்கே கிடைக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு உங்களுக்கு ஐ கிட் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அதை அம்மி தற்சார்பு சந்தையில் வாங்கிக்கலாம். aammii.com இதில் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக ஒருவேளை உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண தெரிலன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சிக்கு தேவையான உபகரணமெல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்டு நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கி இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ புரிஞ்சுங்களா? 38 தட்டு கண் பரிசோதனை, அதற்கு ஒரு புத்தகம் வேணும், கண்ணாடி வேணும். தினமும் சாயந்தரம் சூரிய மறையிறதுக்கு முன்னால் ஒரு தடவை சோதனை செஞ்சு பார்க்கணும். எப்போ உங்களுக்கு எல்லாமே கிளியராக தெரியுதோ அப்போது நீங்கள் மெடிக்கல் செக்கப் போனீங்கன்னா உங்களுக்கு ஐ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கான்ஃபிடென்ட். போய் சர்டிஃபிகேட் ஒரு வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் டிலே ஆகும் நம்ம வேலைகள். அதனால் இந்த புத்தகத்தையும் கண்ணாடியும் பயன்படுத்தி இந்த சோதனை செய்து உங்கள் கண் எந்த அளவுக்கு நிறக்கோடு இருக்கிறது, எந்த அளவுக்கு ஒழுங்காகி இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கலாம். மேலும் பயிற்சி செய்து அந்த பயிற்சியின் மூலமாக எந்த அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, ஐ நேற்று நமக்கு தெரியலையே இன்றைக்கி தெரியுதே அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு உறுதி கிடைக்கும். எனவே இந்த பயிற்சியை நீங்கள் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்ணாடி கலட்டும் பயிற்சி 3 நாள் நேரடி வகுப்பு. இதற்கு பெயர் நயனம்.
நீங்கள் அதிகமாக செல்போனை பார்த்து கொண்டே இருக்கும் நபரா இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. நீங்கள் அதிகமாக லேப்டாப்பில் உட்கார்ந்து வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டே இருப்பீங்களா? இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. டிவி உட்காந்து சீரியல் அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குற ஆளா? மரியாதை வந்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. ஏன்னா ஸ்க்ரீனை எவ்வளோ நேரம் பார்க்குறோமோ கண்ணு கெட்டு போயிடும். கண்ணு கெட்டு போட்டால் லிவர் கெட்டு போயிடும். லிவர் கெட்டு போனால் எல்லாமே கெட்டு போயிடும். எனவே ஸ்க்ரீன் டைமிங் அதிகமாக செலவு பண்ணுறவங்க இந்த பயிற்சிக்கு வரும் பொழுது அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கண்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாட்டிட்டு இருந்தவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இப்போ கண்ணாடி மாட்டாதவங்க கம்மியாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, கல்லீரல் கெட்டு போனா மட்டும்தான் கண் கெட்டு போகும். கல்லீரலை சரி செஞ்சுட்டா கண்ணை சரி செஞ்சிடலாம். இப்படி கண்ணாடி கழட்டும் பயிற்சியின் மூலமாக கல்லீரலை சரி செய்து அதன் மூலியமாக உடம்பில் உள்ள எல்லா நோய்களையும் குணப்படுத்தலாம். இந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா 26 விதமான உபகரணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். 26 உபகரணங்களை வைத்து 26 பயிற்சிகள், நேரடி பயிற்சிகள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த வகுப்புல யார் கலந்துக்கணும்னா, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தீர்வு.
Oh no.
கண்ணில் எரிச்சல் இருக்கிறதா, கண்ணில் வீக்கம் இருக்கிறதா, கண்ணில் சுருக்கம் இருக்கிறதா, கண்ணில் புரை இருக்கிறதா, கண்களுக்கான கண்ணாடி கழட்டுவதற்கான சிறப்பு உணவு பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அதே சமயத்துல வீட்டு வைத்தியங்கள், மூலிகை வைத்தியங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும். குறிப்பா கண் கரதம் அப்படிங்கிற ஒரு மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லித்தரப்படும். மேலும் கண்களுக்கென்று சிறப்பு தியானங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் 26, 27, 28 ஆகிய 3 நாட்களில் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு என்ற இடத்தில் ஒரு இயற்கையான சூழலில் நடைபெறுகிறது. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா இது சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 15, 16, 17 நடக்குது. அதுல கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த 3 நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னா நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த வகுப்பில் 3 நாளும் healer baskar ஆகிய நான் நேரடியாக இருப்பேன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர் உங்களுக்கு வகுப்பை கொடுப்பாரு. நான் கூட இருந்து அதை சரி செய்வேன். 3 நாள் அங்கதான் இருப்பேன். பிரேக் டைம்ல நீங்க வந்து எங்கிட்ட பேசலாம், ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ளலாம். பல லட்சம் ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த வகுப்பு இப்பொழுது உங்களுக்காக மிக குறைந்த கட்டணத்தில் 7500 ரூபாய் கட்டணம். தங்கும் இடம், உணவு, 26 பொருள்கள், 26 பயிற்சிகள் எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு நபருக்கு 7500 ரூபாய். இந்த வகுப்பு நீங்க பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல நயனம் ஐ அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அதுல நீங்க பேமெண்ட் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். அதை எடுத்துட்டு நீங்க புக் பண்ணிட்டு நீங்க நேரடியாக ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு பிறகு நேரடி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நயனம் 3 நாள் நேரடி வகுப்பு, கண்ணாடி கழட்டும் பயிற்சி நயனம்.